Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆடி மாத பலன். அதாவது மிக முக்கியமான மாசம் எதுனா ஆடி மாசம்தான். இந்த மாசத்துல எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க ஆடி மாசம், பார்த்திருப்பீங்க. ஆனால் தெய்வத்துக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாவது வீட்டில கடகராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் எதுன்னா இந்த மாசத்துல தட்சிணாயன காலம்பாங்க இந்த காலத்தை. சூரிய பகவான் ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தை மாசம் வரை தட்சிணாயன காலம். அதாவது தேவர்களுக்கு இது இரவு பொழுதுங்கிறாங்க. தெய்வங்கள் இரவு பொழுதும்பாங்க தெய்வத்துக்கு. இதான் இந்த ஆடி மாதம். அதனால இந்த ஆடி மாசத்தை எல்லாருமே விசேஷமா கொண்டாடுவாங்க. இது தட்சிணாயன காலம்னு இனிமே எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. மெயினா ஆடி மாச அமாவாசை. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருதுங்க ஆடி அமாவாசை. ஏ யாருங்க எல்லாரும் பாருங்க, இறந்த முன்னோர்களை நினைச்சு பார்க்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசம் அமாவாசையில ஆடி அமாவாசை தான். மெயினா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. மெயினா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஆடி அமாவாசை தான் மெயின். எப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபாடே சரியா இல்லாட்டி பாருங்க, கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் பண்ணி உங்க முன்னோரை நினைச்சு வந்து வழிபாடு பண்ணா, நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணா உங்க முன்னோர்கள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் அமாவாசையை எல்லாருமே உங்க இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை. இது முக்கியமான நிகழ்வு. முதல் நிகழ்வுனா இதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் பாத்தீங்கன்னா அது மெயினான ஒரு விசேஷம் ஆடி பூரம் திருவிழா. அதாவது அம்மன் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விடாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசத்துல இருந்து கூழ் ஊத்துறது, விசேஷ காலங்கள், குலதெய்வத்துக்கு பூசை போடுறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாமே இந்த ஆடி மாசம்தான். இறைவன் உங்க பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அதனால இந்த ஆடிப்பூர திருவிழாவை ரொம்ப விசேஷமாக எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, விசேஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஆடிப்பூர திருவிழா ஆரம்பிக்குது.
இதுவும் நல்ல ஒரு அனுகூலம். மெயினா பெண்களுக்கு இந்த மாதம் உகந்தது. ஆடி ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் கேட்ட விஷயம் எல்லாமே, உங்க மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப இந்த ஆடி மாசம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு யோகமா இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா Amman Arul டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. பொதுவா பாருங்க, மேச ராசினாவே அதோடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அதாவது தைரியத்துக்கு உள்ள ராசி மேச ராசிய சொல்றாங்க. இதுலயுமே தைரியமான குணத்தை காட்டக்கூடிய ராசி தான் மேச ராசி. அது மட்டும் இல்லாம தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. ஏன் தன்மானத்தோட இருப்பாங்க? இந்த ராசி அதிபதியுடைய பார்த்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதாவது இந்த ராசியில சூரிய பகவான் உச்சமாவார். ராசி அதிபதி செவ்வாய், ராசியில உச்சமாகக்கூடிய கிரகம் எதுனா சூரிய பகவான். எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம் எதுனா சூரிய பகவான் சொல்றாங்க. நவ கிரகத்திலே முதல் கோள் எதுனா சூரிய பகவான் தான். அப்ப மேசராசில பிறந்துட்டாவே எதுலேயுமே நேர் வழியில போகக்கூடிய குணம் கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கணும். பொதுவா அந்த ராசியுடைய குணமே அப்படிதான். இதுலயுமே நேர் வழியில போவாங்க, எதுவுமே நேர்மையான குணம் இருக்கும் மேசராசிகர்கிட்ட. பயங்கரமா சிந்திப்பாங்க. இவங்க ஒரு லட்சியத்தை அடையணும்னா அந்த லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதான் மேசம். ஏன் இது வேகமான ராசி. செவ்வாய் ரத்தத்துக்கு துடிப்புக்கு காரகர். அப்ப எப்படி வேகமான குணம், ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேசராசிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும்னா எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த மேஷ ராசிக்கு இந்த ஆடி மாதம் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும்? அதாவது காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதாவது நாலாம் பாகத்துல கடகராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தான் ஆடி மாதங்கிறாங்க. இந்த காலத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தட்சிணாயன காலம்பாங்க. ரெண்டு காலம் இருக்கு, உத்தராயண காலம், தட்சிணாயன காலம். தேவர்களுக்கு இது இரவு பொழுதாக சொல்லுவாங்க தட்சிணாய காலம். உத்தராயண காலம் பார்த்தீங்கன்னா தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் சொல்லுவாங்க. ஆடியில இருந்து தை மாசம் வரை தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க. இறைவர் தேவர்கள் இரவு, அதாவது இரவு பொழுதுபாங்க. இந்த காலம் தான் தட்சிணாயன காலம் அப்படிம்பாங்க. அந்த மாதம் தான் இந்த சூரிய பகவான் ஆடி மாசத்துல கடகராசியில சஞ்சாரம் செய்வார். அப்ப இந்த மாசங்கிறது எல்லாமே ஒரு விசேஷமான மாசம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக சுபகாரியங்கள் பண்ண மாட்டாங்க. நிறைய கோவில் பூஜைனா பாருங்களேன், இந்த ஆடி மாசத்துல போடுவாங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த கிராமத்து கோயில்லாம் பாருங்க, இந்த ஆடி மாசம் ரொம்ப விசேஷமாக பூசைய பூஜைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். நிறைய திருவிழாக்கள் எல்லாமே இந்த ஆடி மாசத்துல தான் கொண்டாடக்கூடிய மாசம் இந்த மாசம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாசம் ஆடி மாசம், வேற ஒண்ணும் கிடையாது. அம்மனுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசத்துல கூழ் ஊத்துறது எல்லா பாரு நிகழ்வுலாம் பாருங்க, இந்த மாசத்துல எடுத்துப்பாங்க. ஏன்னா சூரியனே சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. அப்ப இந்த மாசம் ரொம்ப விசேஷமான மாசம். அப்படிப்பட்ட அந்த மாசத்துல உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை இந்த கிரக அமைப்பு கொடுக்குது பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியில சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கடக ராசியில சிம்மத்துல க கடி கடகத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் செய்யறாங்க. ஐந்தாம் பாவத்துல புத பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது சிம்ம ராசியில. ஆறாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில. அடுத்து பதினோராம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும் ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஐந்தாம் பாவத்துக்கு சிம்ம ராசிக்கு வர்றாரு. மற்ற எல்லா கிரகம் அதே அமைப்புலதான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியானவர் பாத்தீங்கன்னா குருவோட சேர்ந்து இந்த மாசத்துல சூப்பரா இருக்காரு. ஆடி மாசம் ஃபுல்லாவே குருவோட சேர்ந்து தான் குருமங்கள யோகத்துல உட்காந்துருக்காரு. தமிழ் மாசத்துல இது ஒரு சூப்பரான ஒரு டைமிங். அது மேச ராசிக்கு மட்டும் நான் பொதுவா சொல்றேன். மேசராசி பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலனா இந்த மாசம் ஆடி மாசம் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இறைவன் உங்களை தேடி வரக்கூடிய மாசம் இந்த மாசம். ஏன் இறைவன் உங்களை தேடி வருவார்? நவகிரகத்திலே குரு பகவான் தான் யோகமான கிரகம். எல்லாரும் சொல்லுவாங்க குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி குரு இல்லாம நீங்க எதுலையுமே இறங்க முடியாதுங்க. அவரோட போய் சேர்றாரு செவ்வாய் பகவான். குரு மங்கள யோகத்துல மேசராசிக்காரங்க இருக்காங்க. அப்ப எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி இறைவன்கிட்ட ஒப்படைங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இந்த காலகட்டம் வரும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலனை பார்ப்பீங்க.
ஏன்னா கண்டிப்பா சொல்றேன், மேசராசிக்காரங்க படாத கஷ்டம் பட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் சரி, அதுக்கு முன்னாடி சரி, விரைய குரு பயங்கரமான தடையை கொடுத்தாரு. இந்த குரு பகவானே உங்களுக்கு ஒரு சில பலவீனத்தை போன வருஷம் ஃபுல்லா கொடுத்து கொடுத்தார். எது பார்த்தாலும் நல்ல பலன் இல்லை, வேலையில பிரச்சனை, கணவன் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இது எல்லாமே தடையில பார்த்தீங்க. படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவு சரியா இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் வனவாசம் போன மாதிரி உங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப கஷ்டத்தை பார்த்தீங்க. நிரந்தரமா வேலை கிடைக்கல, உத்தியோகத்துல தடை, தொழில் மந்தமான தன்மை, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, கணவன் மனைவியில ஒற்றுமைங்கிறது கொஞ்சம் கம்மியாகிறது, இது மாதிரி நிறைய நிகழ்வை பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க. என்னை பொறுத்தவரை இந்த ஆடி மாசத்துல நல்ல ஒரு டைம் இருக்கு, கண்டிப்பா இதை பயன்படுத்துங்க. இறைவன் உங்களை தேடி வர்றாரு. என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லுவேன்னா, பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். ஒரு மணி குண்டு மணி தங்கமாச்சும் வாங்குவாங்க மேசராசிக்காரங்க. ஆனா இவங்கள்ட்ட பணமே இருக்காது. அது எப்படியாச்சும் பொருளாதார வளர்ச்சி ஒண்ணு பணமா வரும், இல்லை நகையா வரும். ஏன்னா பணத்துக்கும் நகைக்கும் காரணம் யாருன்னா குரு பகவான். அவரோட செவ்வாய் இணையிறார்ல, அப்ப என்ன பண்ணுவார் அவர்? பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா செவ்வாய் பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம் நிற்கிறார். ஒண்ணு வீடு மூலம் வரலாம், இல்லை இடம் மூலமாக வரலாம். நல்லா பார்த்துக்க, வீடு இடம் எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிடுவாங்க மேசராசிக்காரங்க. இந்த காலகட்டம் அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. ஆடி மாசம் பத்தாம் தேதிக்குள்ள பாருங்க, நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா மாறாது. ஆடி மாசம் பத்தாம் தேதிக்குள்ள அரசாங்கம் மூலமா உதவி கிடைக்கலாம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது வாங்குற யோகம் வரலாம். இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்க போறாரு. முதல் பாயிண்ட். அடுத்து பார்த்தோன்னா வேலை நிரந்தரமா கிடைக்கல. ஏன்னா வேலையெல்லாம் கேது உட்காந்துருக்காரு, அங்கே வேலை பார்க்கறதுல குழப்பத்தை கொடுத்துட்டே இருப்பாரு. அந்த குழப்பம் நீங்கிரும், நிரந்தரமான வேலை உத்தியோகம் கிடைச்சிரும், நல்ல ஒரு அனுகூலமா கிடைக்கும்.
வீடியோ எடுக்க போகிறோம்.
வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா.
சரி, போகிற மாதிரி இருந்தால் நாளைக்கு
வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நான் வேற கம்பெனிக்கு மாற்ற போறேன், வேற கண்ட்ரிக்கு மாற போறேன் அப்படிங்கிற மைண்ட் தாட்ல இருக்கீங்கல்ல, உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நிரந்தரமான வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது.
நாளை அப்புறம் நாளை வச்சு போகிற மாதிரி
அப்ப எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். வேலை உத்தியோகம் நல்ல நிம்மதியான ஒரு அனுகூலத்தை பார்ப்பாங்க மேசராசிக்காரங்க.
நாளைக்கு போட்டு பார்த்துட்டு நாளைக்கு கூட போகலாம். ஓகே.
அதே மாதிரி பாருங்க, இங்கே உள்நாட்டுல வேலை பார்க்கறதும் சரி, வேலை உத்தியோகம் நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். நான் வெளிநாடு போகணும், இல்லை வெளியூர் போகணும் அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த யோகமும் கண்டிப்பா வருது. ஏன் வேலை உத்தியோகம் நிரந்தரமா உங்களுக்கு கிடைக்குன்னா, புதனே உங்களுக்கு பலமா இருக்காரு. அதுவும் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமண பிச்சு ஆடி மாதம் பேசுவாங்க, ஆவணி மாதம் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஆவணி ஒண்ணுல கண்டிப்பாக நிறைய பேருக்கு திருமண சந்தோஷம் தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நடக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஜாமீன் போடுறது, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, எழுத்து கணிதம், டாக்குமெண்ட்டு, இதில் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது மேசராசியை பொறுத்தவரை நல்லது. மற்றபடி ஆன்மீக சிந்தனை பயங்கரமாக அதிகரிக்கும், பார்த்துக்குங்க. ஒரு கோவில் வழிபாடு, இறை சிந்தனை ரொம்ப சிந்திப்பீங்க. குடும்பத்தை நீங்கள் தான் தந்தை தாய் மாதிரி இருந்து பார்க்குறாப்புல வரும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைக்க காட்டுது. அதே மாதிரி போலீஸு, மருத்துவர், டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அழகான ஒரு யோகத்தை இந்த காலம் கொடுக்குறாரு. மெயினாக பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியாக வருது. பெண்களுக்கு என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். மூத்த சகோதர சகோதரர்களும் நல்ல ஒரு வருமானங்கள் தீட்டக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதோட எல்லாமே இந்த டைம் நல்ல ஒரு அனுகூலமாக கொடுக்குறாரு. இப்போ மெயினாக லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இந்த குரு மங்கள யோகம் உங்களுக்கு லாட்ரி யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பாக்கியாதிபதியோட சேர்ந்து இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பாக அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த யோகம் கிடைக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதில் ஒரு முதல் நட்சத்திரம் அஸ்வினில் பிறந்தவங்க. இதிலுமே பாருங்க, பொதுவாக அஸ்வினில் பிறந்துட்டாவே பாருங்க ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. கொஞ்சம் குடும்பத்தை பற்றி ரொம்ப சிந்திப்பாங்க. மருத்துவர், டெய்லர், இது மாதிரி நிறைய விஷயத்தை சிந்திக்க யாருன்னா அந்த அஸ்வினில் பிறந்தவங்க தான். ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோக இடம் மாத்திரம் கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி சூப்பராக வரும். அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு காட்டுது. வண்டி, வாகனம், வீடு, பூமி, இது சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையை அந்த காலகட்டம் அமைச்சு கொடுக்குறாரு. இந்த ஆடி மாசத்துல கொஞ்சம் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க மனசுல என்ன ஆசை இருக்கோ அந்த ஆசையை நிறைவேற்ற போறீங்க. ஏன்னா நீங்க தானே ரொம்ப ஒழுக்கமானவங்க, குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய நபர்கள், வருமானத்தை, குடும்பம், ஃபேமிலியை பத்தி, மனைவியை பத்தி, நான் கணவரை பத்தி ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஆல்ரெடி வந்திருக்கும். இல்லைன்னா அது வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு. குழந்தை, குடும்பத்துல சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள், அரசாங்கம் மூலம் உதவிகள் எல்லாமே இந்த ஆடி மாசம் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, நீங்க இனிமே க பட்ட கஷ்டத்துக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினா உங்களுக்கு ஒரு இடமாற்றம் வருது. கார்த்திகையில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், மத்திய அரசாங்கம் மூலமாக, அரசாங்க தொடர்பு மூலமாக ஒரு அனு அனுகூலத்தை கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி சார்ந்த விஷயம் அனுகூலமாக வரும். ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் உண்டு. கண்டிப்பாக தொழில் நல்லா அனுகூலமாக இருப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசியல் ஃபீல்டு இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் மேஷ ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.